என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் மோகன சுந்தரம் அவர்கள் திருவள்ளுவர் விழாவிலே வந்து பெண்களை கொஞ்சம் பதம் பார்த்திருக்கிறார். நான் யோசித்து பார்க்கிறேன், ஏன் அவருக்கு இத்தகைய துணிச்சல் வந்தது தெரியுமா? சமூகத்தில் அவர் சில கைத்தட்டல்களை வாங்கிவிட்டார் இப்படி பேசினார், அதனால் தான் பேசுகிறார். நான் ஒன்று சொல்லட்டுமா? தனி மனிதன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், எப்பொழுது அந்த சமூகம் சீர்பெற்று இருக்கும் என்றால் தனி மனிதனுடைய தவறுகளை, தனி மனிதனுடைய வெற்றியை ஒரு சமூகம் அங்கீகரிக்கிறதா அங்கீகரிக்காமல் விடுகிறதா என்பதில் தான் அந்த சமூகத்தின் வெற்றியும் தோல்வியும் இருப்பதாக நான் கருதுகிறேன். திருவள்ளுவம் என்பது சமூகத்திற்கு ஒழுக்கம் தருகின்ற, சமூகத்தினுடைய வரலாறை, சமூக நீதியை தூக்கி பிடிக்க உலகத்திற்கு தமிழன் அறிமுகப்படுத்திய பேர் இலக்கியமாக நான் கருதுகிறேன். தனி மனித ஒழுக்கம் தான் சிறந்தது என்றால் அப்படி என்றால் சமூக ஒழுக்கம்? நான் திரும்பவும் சொல்லுகிறேன், சமூக ஒழுக்கம் என்பது என்ன? ஒரு தனி மனிதன் குற்றம் செய்யலாம், தனி மனிதன் குற்றவாளியாக இருக்கலாம், அவனுக்கு தண்டனை கொடுப்பதற்கான சூழல் இருக்கிறது. எப்பொழுது தெரியுமா ஒரு சமூகம் சீர்கெடும்? அதனை அங்கீகரிக்கின்ற பொழுதுதான். அவன் செய்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று ஒரு சமூகம் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக தன் எழுதுகோலை நிமிர்த்தியவர் திருவள்ளுவர் என்பதில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.